Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களிலேயே அதிகமாக உச்சபட்சமாக சொத்து குவிப்பு வழக்கு என்று ஒரு வழக்கு அவர் மேலே வந்து இன்னும் பல்வேறு ஊழல் முறைகேடுன்னு அவர் மேலே இருக்குது. அவர் தான் kkssr ramachandran. அதாவது ஆனந்த வெங்கடேசன் என்ற நீதியரசர் தானாக முன் வந்து அந்த வழக்கை வந்து விசாரிக்கணும்னு சொல்லி அதில் முயற்சி எடுத்திருக்காரு. அந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடுகிற வகையில் kkssr ramachandran அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் துணை போகிற வகையில் பல்வேறு முயற்சிகளை செய்து கொஞ்சம் தோற்று போயிருக்கிறது. இதில் இன்னொரு காரணம் என்னன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ராமசீனிவாசன், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட போகிறார். அந்த விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் தங்கம் தென்னரசு ஒரு அமைச்சர் இருக்காங்க, நத்தம் kkssr ramachandran ஒரு அமைச்சர். இரண்டு அமைச்சர்கள். எப்படி திருச்சியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கே என் நேரு என்று இரண்டு அமைச்சர்கள் வலம் வந்தும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேர் இருக்கோ, அதே போல விருதுநகர் மாவட்டத்திலையும் kkssr ramachandran வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சரும், தங்கம் தென்னரசு ஒரு அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டவர். இந்த இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விருதுநகர் மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையத்தில் வந்து தங்கபாண்டியன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்று ஓரளவு மக்கள் பணியை செய்கிறார். அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் அவர்கள் வந்து எதிர்கட்சி வரிசையிலிருந்து அவரால் முடிந்த அளவுக்கு மக்கள் பணியை செய்கிறார், மாற்று கருத்தில். அதே போல் சாத்தூர் தொகுதியில் வந்து ரகுமான் திராவிட முன்னேற்ற கழகம், சிவகாசி சட்டமன்ற தேர்தலில் அசோகன் இந்திய காங்கிரஸ் கட்சி, அதே போல் விருதுநகர் நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதியில் சீனிவாசன் திராவிட முன்னேற்ற கழகம், அருப்புக்கோட்டை தொகுதியில் தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சொத்து குவிப்பு வழக்குலையும் ரெட்டியார் சமூகம் அந்த தெலுங்கு சமுதாயத்திற்குன்னு மட்டுமே நான் நல்லது செய்வேன், தமிழ்நாட்டை சேர்ந்த பச்சை தமிழர்கள், தமிழ் சார்ந்த தமிழ் குடி சார்ந்தவர்களுக்கு எந்த நல்லதும் செய்ய மாட்டேங்கிற ஒரு அதிரடியான ஒரு நிலைப்பாட்டில் அவர் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த kkssr ராமச்சந்திரனால் தமிழருக்கு எந்த வகையிலும் ஒரு வகையிலும் பயன் கிடையாது. திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் தான் தங்கம் தென்னரசு போட்டியிட்டு அமைச்சராக இருக்கிறார். அவர் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு அமைச்சராக இருக்கிறார். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் kkssr ramachandran அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அந்த வருவாய்த்துறை சார்ந்த தாசில்தார்கள், மாவட்ட வருவாய் அலுவலர்கள் இவர்கள் மூலமாக பெரிய அளவுக்கு கல்லா கலெக்ஷன் பண்ணிட்டு வர்றார் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். அதற்கு உதாரணமாக புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டாட்சியர் சக்திவேலு அவர்கள் மற்றும் மண்ணச்சநல்லூர் சக்திவேலு என்ன சக்திவேல் முருகன் என்பவரும் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க மாவட்ட வருவாய் அலுவலர், திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர், இன்று என் தமிழ்நாடு முழுக்க இந்த வருவாய்த்துறையை கட்டவிழ்த்து விட்டு பணத்தை பெரிய அளவுக்கு வசூல் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனால் kkssr Ramachandran அவர்களுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வைத்தியமும் காத்திருக்கு. இந்த அதிகாரிகள்லாம் இவருக்கு முறையாக கப்பம் கட்டுறதில்ல, நேராக அங்கே தலைமை செயலாளருக்கு கப்பம் கட்டிட்டு இவர் சும்மா பெயர் அளவுக்கு ஊறுகாய். அவருடைய உதவியாளர்கள் பெரிய அளவுக்கு பணக்கார பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். kkssr ராமச்சந்திரனுடைய உதவியாளர்கள் பெரிய அளவுக்கு தோராயமாக ஒரு 400 கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆகிவிட்டார்கள். அரசு உதவியாளர்களே அந்த நிலைமைக்கு பெரிய அளவுக்கு பணம் பிடித்து பணக்கார பட்டியலில் கருப்பு பணத்தை பதுக்கக்கூடிய வகையில், சுவிஸ் வங்கியில் வந்து பணம் போடக்கூடிய வகையில் பெரிய அளவுக்கு பணக்காரராகிட்டாங்க. இப்போ இதனையெல்லாம் தடுக்கக்கூடிய வகையில் பாரதிய ஜனதா கட்சி திட்டமிடுகிறது. kkssr ramachandran என்ற ஒரு அமைச்சரை வந்து அடக்கணும், ஒடுக்கணும், அழிக்கணும், அரசியலிருந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணத்தை இறக்குமதி செய்யக்கூடிய வலிமையும் வல்லமையும் யார்கிட்ட இருக்குன்னா kkssr ramachandran என்ற ஒருவர். அவர் தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தென் மாவட்டத்தில் அனிதா ராதாகிருஷ்ணன் சொத்து குவிப்பு வழக்கில் முதன்மை இடத்துல இருக்காருன்னா அதுக்கு அடுத்த இடத்துல வந்து kkssr ramachandran இருக்கார். இந்த kkssr ramachandran தான் தமிழ் இனத்திற்கும் தமிழ் குடிகளுக்குமே எதிரானவர் என்று நம்ம ஏற்கனவே பல முறை செய்தி போட்டிருக்கோம். அதற்கான காரணம் என்னன்னா, ரெட்டியார் நலச்சங்கமோ தெலுங்கு நலச்சங்கமோ ஏதோ ஒரு கூட்டத்தில் வந்து kkssr ramachandran பேசுகிறார். நம்ம ஆட்கள்லாம் பியூன் வேலையிலேருந்து கலெக்டர் வேலையிலேருந்து தாசில்தார் வேலையிலேருந்து நாங்கள் இருக்கிற காலகட்டத்தில், அமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் தெலுங்கர்கள் எல்லாம், நம்ம ரெட்டியார், நாயக்கர், நாயுடு எல்லாமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற தோரணையில் kkssr ramachandran பேசுகிறாரு. அந்த மேடையில் KN Nehru இருக்கார், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர். சரி, இதனையெல்லாம் கண்டிக்கக்கூடிய வகையில் அதிமுக ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் வந்து இதில் ஏதாவது கண்டனம் தெரிவிச்சாரா? அந்த அதிமுக பகுதியில் இருக்கக்கூடியவங்க கண்டனம் தெரிவிச்சாங்களான்னா கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் kkssr ராமச்சந்திரனோடு மறைமுக கள்ள தொடர்பு வைத்திருக்கிறார்கள். அதன் மூலியமாக நல்ல வருமானம் பார்க்குறாங்க. என்ன கனிம வளத்திலிருந்து எல்லாமே பெரிய அளவுக்கு வருமானம் பார்க்குறாங்க. தாசில்தார்ட்ட எல்லாருமே பெரிய அளவுக்கு அனைத்து தாசில்தார்ட்டையும் காரியம் சாதிச்சுக்கிறாங்க. முக்கியமாக அருப்புக்கோட்டை தாசில்தார் யார் வந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய kkssr ராமச்சந்திரனுக்கு முக்கிய பங்கு கொடுக்கணும், அல்லது உதவியாளர்களுக்கு பங்கு போகணும், அல்லது அங்கே கிடக்கக்கூடிய சட்டவிரோத செயல்களில் கண்டுகொள்ளாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடு இருக்குது. எப்படி புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாசில்தாராக இருந்த சக்திவேல் அவர்கள் இந்த சப்டிவிஷன்லேருந்து பட்டா மாறுதல்லேருந்து எல்லாத்துலேயும் பணம் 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 பணம்னு பணம் வாங்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு துரோகம் செய்கிற வகையில் செஞ்சிருக்கார். அவர் சம்பந்தப்பட்ட RTI மனுக்களுக்கும் இதுவரையிலும் தகவல் வரல.
புகார் மனுவும் கலெக்டருக்கு நம்ம அனுப்பியிருக்கோம், அதுவும் தகவல் வரல. ஆக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் kkssr ramachandran அவர்கள் அரசியல் எதிர்காலம் இனி இருக்காது. அதற்கான வாய்ப்புகளை அவரே தேடிக்கொண்டார். கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி என்பது போல பதவி கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் kkssr ராமச்சந்திரனை காப்பாற்று போது போல காப்பாற்றி விட்டு ஒரு கட்டத்தில் கைவிட்டு விடுவார்கள். ஏனென்று சொன்னால் kkssr ramachandran வந்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை பழி வாங்கி இருக்கிறார். அந்த விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுவதுமாக எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினரை பழி வாங்கணும். இப்போ திருச்சியில் KN Nehru அமைச்சர் இருக்காரு, அவருக்கு பிடிக்காத சட்டமன்ற உறுப்பினர் யாராவது இருக்காங்கன்னா அந்த பகுதியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சம்பந்தமாக அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு கமிஷனோ போக்குவரத்தோ அவங்க கொடுக்குற வேலையோ எதுவுமே நடக்காத அளவுக்கு KN Nehru அமைச்சர் வந்து ஒரு சிக்னல் காட்டிடுவார். அதுபோல kkssr ramachandran செஞ்சிருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்றாங்க. எது எப்படியோ சொத்து குவிப்பு வழக்கில் அதிக அளவுக்கு அமைச்சரை விட அமைச்சருடைய உதவியாளர்கள் பெரிய அளவுக்கு தமிழ்நாடு முழுவதுமாக பணம் சம்பாதித்து வெளிநாட்டு வங்கிகளில் பணம் போடுகிற அளவுக்கு இவங்க பெரிய அளவுக்கு பணக்காரராயிட்டாங்க. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட உதவியாளர் முதற்கொண்டு அப்படித்தான் இருக்கிறாங்க. அதே போல kkssr ராமச்சந்திரனுடைய அரசு உதவியாளர்களும் சரி, தனியார் உதவியாளர்களும் சரி, அதாவது இவங்களா உதவியாளர் 2 பேர் வச்சுக்குவாங்க, அரசு உதவியாளர் கொடுப்பாங்க. அரசு உதவியாளர் பெரிய அளவுக்கு கமிஷன் வாங்காமல் பார்த்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துடும், தன்னுடைய வேலை பாதிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அமைச்சர்களால் நியமிக்கப்பட்ட உதவியாளர்கள் அரசியல்வாதி தகவல் தொழில்நுட்பத்தில் வேறு ஏதாவது பொறுப்பில் இருக்கிறவங்களை உதவியாளராக போடுவாங்களா, அவங்க மூலியமாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள்ட்ட பெரிய அளவுக்கு வசூல் செய்து அதை வந்து kkssr ராமச்சந்திரன்ட்ட கொடுக்கறது, அதுபோக வந்து முதன்மை செயலாளருக்கு கொடுக்கறது. பல வட்டாட்சியர்கள் வந்து kkssr ராமச்சந்திரனை ஏமாற்றுகிற வேலைகளையும் செய்கிறார்கள், முறையாக கப்பம் கட்டவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில தான் ஆனந்த வெங்கடேஷ் என்ற நீதியரசர் தானாக முன்வந்து அவருடைய வழக்கை எடுத்திருக்கிறார். அதற்கு முட்டுக்கட்டை போடுகிற வகையில் ராஜேந்திரமாக திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து தோற்றுவிட்டது. நிச்சயமாக இந்த தேர்தலுக்குள்ளார வந்து kkssr ramachandran அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் மற்றும் அவர் சம்பந்தப்பட்ட அவர் துறை சார்ந்த சம்பந்தப்பட்ட கோப்புகள் எல்லாம் அண்ணாமலை கிட்ட போயிருச்சு அப்படிங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள்ட்ட நம்ம கேட்கும்போது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் kkssr ramachandran எப்படி பொன்முடி மாற்றினாரோ அதுபோல kkssr ramachandran மாட்டுவார், பல சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த ரூட்டெல்லாம் யாருக்கு ரூட்டு கிளியர் ஆகுது? விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய ராமசீனிவாசன் அவர்களுக்கு ரூட்டு கிளியர் ஆகுது. ஏன்னா அங்கே பணம் எடுக்கிறவர் தங்கம் தென்னரசு அந்த அளவுக்கு பணத்தை எடுத்து செலவு பண்ண மாட்டார். கொஞ்சம் கஞ்ச கிருமிங்கிறாங்க, தாராளமாக செலவு பண்ணுறாங்கன்னு இரண்டு விதமான கருத்து சொல்கிறாங்க. ஆனாலும் kkssr ramachandran தான் பெரிய அளவுக்கு பணத்தை எடுத்து செலவு பண்ணுவார். அவரை நம்ம முடக்கிட்டோம்னா இங்கே பாஜகவுக்கு வந்து ரூட்டு கிளியர் ஆயிரும் அப்படிங்கிறதுனால சொல்கிறாங்க. ராமசீனிவாசனுக்கு இதனால் ரூட்டு கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ நீங்கள் வந்து பாஜக வந்து ராமசீனிவாசனுக்கு ஆதரவாக பண்ணுது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக பண்ணுங்கிறத தாண்டி சொத்து குவிப்பு வழக்கில் ஒரு அமைச்சரை தானாக முன்வந்து இந்த ஆனந்த வெங்கடேசன் என்ற ஒரு நீதியரசர் அந்த வழக்கை எடுத்திருக்கிறார், அதை நடத்த போகிறார் என்று சொன்னால் உண்மையாகவே அவருக்கு நம்ம தலை வணங்குறோம். நிச்சயமாக அவர் சம்பந்தப்பட்ட சொத்து குவிப்பு எந்த அளவுக்கு அதிக அளவுக்கு சொத்து குவித்திருக்கிறார் என்பதை வந்து கண்டறிந்து அந்த சொத்துக்களை மீட்டு தமிழக அரசு கஜானாவில் வைக்கணும். நீங்கள் எந்த அமைச்சரை வேணாலும் நீங்கள் பிடிக்கிறீங்க, பழி வாங்குறீங்க, ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்கள்ட்ட பேரம் பேசுறீங்களா? சபரீசன் பேரம் பேசுகிறாருங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். எப்படியோ பேரம் பேசி அதையும் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க, அது உங்களுடைய சமத்து. ஆனால் இந்த அமைச்சர்கள் கையாண்டு வைத்திருக்கிற, கொள்ளையடித்து வைத்திருக்கிற சொத்துக்களை மீட்டு தமிழக அரசினுடைய கஜானாவில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நாம் வந்து பொதுமக்கள் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன நடக்க போகிறது? kkssr ramachandran இதிலிருந்து மீள்வாரா, மீள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.